அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.12.2023 சனிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். சந்திரன் மனசுக்காரகன். இந்த மனசுக்காரக தன்மையை அதிகப்படுத்தும் விதமாக சந்திரன் ஒரு பெண் ராசி. எல்லோர் ஜாதகத்திலும் தாயாரை பார்க்கும் இடம் நான்காம் இடம் என்று சொன்னால் சந்திரனையும் வைத்து பார்க்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தகப்பனுக்கு சூரியன். அப்படிப்பட்ட இந்த சந்திரன் மனசுக்காரகன் சந்திரன், இவனுக்கு மூன்று முகங்கள் உண்டு. சந்திரனுக்கு மூன்று நட்சத்திரங்கள். ரோஹிணி மனுஷகணம், அஸ்தம் தேவகணம், திருவோணம் தேவகணம். இந்த சந்திர அம்சத்தில் நாம் இன்று உற்று பார்த்தால் ஒன்று புரியும். ராட்சச கணம் வரவில்லை. எனவே எல்லோர் மனதிலும் இறைவன் இருக்கிறான் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இது பிறகு ஒரு தடவை பார்ப்போம். ரோஹிணி நட்சத்திரம் முதல் முகம். இது எப்படி, இவர் எப்படி இருப்பார்? மனசுக்காரகன், அதுவும் மனுஷ கணம். மனம் உருகச் சொல்வதில் இவருக்கு நிகர் இவர்தான். இவர் உணர்ந்ததை உணர்ந்தவாறு உரைப்பார், உணர்த்துவார். இவர் ஏதேனும் ஒரு செய்தியை, ஒரு செயலை அனுபவித்ததாக யாரிடமாவது சொன்னால் கேட்பவரும் அதை அனுபவிப்பார். அந்த அளவுக்கு இருக்கும். நம்மை அந்த காலத்துக்கு அந்த இடத்துக்கே கூட்டிக் கொண்டு சென்று விடுவார். இவர் ஏதேனும் ஒரு விஷயத்தை பேச நினைத்து பேசினால் எதை நினைத்து பேசுகிறாரோ அது நடக்கும். ஏனென்றால் அந்த அளவுக்கு வார்த்தைகள் வரும். மனம் உருகச் சொல்லுவார், மனதை தொட்டு விடுவார். இது இந்த ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய பண்பு. அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் சந்திரனின் இரண்டாவது முகம். இது கன்னியில் வரும்.
ரோஹிணி உங்களுக்கு ரிஷபத்தில் வருகின்றது. இந்த அஸ்தம் கன்னியில் வரும். புதன் வீடு. இனிமையாக பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த இனிமையை இவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். பாரதி சொன்னான், உள்ளத்தில் உண்மை உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும் என்று. இவர்களது பேச்சுக்கு அந்த அளவு மதிப்பு ஏற்படுவதற்கு காரணமே மனதில் உள்ளதை அப்படியே சொல்லும் ஒரு பண்பு இவர்களுக்கு இருக்கிறது. பொய்மை இல்லை. எனவே இவர்களது வாய்மை மிக மிக நன்றாக இருக்கிறது. அடுத்து திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரம் மகரத்தில் வரும். சனி வீட்டில் வரும். சனி சாதாரணமாகவே உழைப்புக்கும் நேர்மைக்கும் தியாகத்துக்கும் உண்டானவர். இவரது குணம் எப்படி இருக்கும்? இரக்கம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒருவர் கஷ்டப்பட்டால் கஷ்டப்படுகின்றவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாரோ அதைவிட கஷ்டத்தை இவர் படுவார். இந்த ஒரு பண்பு அலாதியான பண்பு. எனவே சந்திரனுக்கு 3 முகங்கள் உண்டு. அந்த 3 முகங்களை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் நல்லபடியாக முடிந்தது. இன்று நீங்கள் எடுக்கும் காரியம் நல்லபடியாக முடியும். காரணம், நீங்கள் காட்டும் உங்கள் விசேஷ திறமை. ரிஷபராசி அன்பர்களே, நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. எது நல்லது என்று கண்டுகொள்வதில் குழப்பமும் இருக்கிறது. நல்லது செய்யணும்னு ஆசை இருக்கிறது, ஆனால் இது நல்லதா அது நல்லதா எது நல்லது என்ற குழப்பமும் இருக்கிறது இன்று. மிதுன ராசி அன்பர்களே, வழக்கமான பாணியை விடுத்து ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி தேவையான பணத்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, முடிக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்து முடித்ததால் ஒரு நல்ல பெயரினை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, வீண் செலவு விரயம் உண்டு. இன்றைய தினம் வழக்கு, பகை, சண்டை போன்ற விஷயங்களால் கூடுதல் செலவு ஆகலாம். ஒரு சிலருக்கு உடல்நலக் குறைவால் செலவு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் புகழ் கூடும் நாள் இந்த நாள். எல்லோரையும் அரவணைத்து கொண்டு எடுத்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்லதோர் அங்கீகாரம் கிடைக்கும் நாள். எனவே நீங்கள் விரும்பும் துறைக்கு தேர்ந்தெடுக்கப்படலாம். விருச்சக ராசி அன்பர்களே, நன்முயற்சி இன்று உங்கள் முயற்சி. இந்த முயற்சி எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற அளவுக்கு இருக்கிறது. அந்த முயற்சி வெற்றியை தருமா? தரும், வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, சாதாரணமாகவே நியாயம் அதிகமாக பேசும் உங்களுக்கு இன்று ஒரு சோதனை காத்திருக்கிறது. வழக்கம்போல் நியாயம் பேச, அப்படி பேசிய பேச்சால் சில தொந்தரவுகளை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது. சற்று கவனம். மகர ராசி அன்பர்களே, உங்களது கடும் முயற்சியால் ஒரு நல்ல காரியம் நடந்தேறும். நல்லதோர் காரியத்தை நீங்கள் நடத்தி வைக்கும் நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மௌன விரதம் இருங்களேன். தேவையற்றவைகளை பேசி தேவையற்றவைகளை வரவழைத்துக் கொள்வதாக காட்டுவதால் இன்று நீங்கள் அதிகம் பேசக்கூடாது. பேசாமலேயே இருந்துவிட்டால் மிக மிக நல்லது. மீனராசி அன்பர்களே, லாபம் உண்டு. நீங்கள் லாபம் பெற்றதை விட அதை வெற்றிகரமாக செய்தீர்களே, அதில்தான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். காரணம், கடுமையாக யோசித்து ஒரு திட்டம் தீட்டப்பட்ட அந்த திட்டம் வெற்றி பெற்ற காரணத்தால் பெற்ற வருவாயை விட வெற்றியினால் உங்களுக்கு சந்தோஷம்.